கடவுளைக் கண்டவர்கள். பெண் சித்தர் அம்மணி அம்மாள். சாதாரண குடும்பத்தில் பிறந்த பெண் சதா சர்வ காலமும் சிவனை நினைத்துக் கொண்டே இருந்ததால் அம்மணி அம்மாளுக்கு திருமணம் செய்து வைக்க மாமன் மகனை முடிவு செய்தார்கள். கல்யாணம் வேண்டாம் என்று அம்மணி அம்மாள் கோமுட்டி குளத்தில் போய் இறங்கிவிட்டார்கள். எவ்வளவு தேடியும் கிடைக்கவில்லை. மூன்றாம் நாள் தாமாகவே சித்தி நிலையோடு மேலே வந்தார்கள். குளக்கரையில் உள்ள மண்ணெடுத்து மக்களிடம் கொடுக்கும்போது அவல் பொறியாக மாறியது. மக்கள் வியர்ந்தனர். இந்நிலையில் திருவண்ணாமலை கோயிலில் வடக்கு கோபுரம் அடித்தளம் போட்டும் கட்டப்படாமலே இருந்தது. சிவன் தன்னுடைய வடக்கு கோபுர வேலையை அம்மணி அம்மாவிடம் கொடுத்தார். இவரிடம் சக்தி இருப்பதை உணர்ந்த வியாபாரிகளும் பொதுமக்களும் தங்களால் இயன்ற உதவியை செய்து கோபுரத்தை கட்ட உதவினர். ஐந்து ஆறு நிலைகள் கட்டி முடித்ததும் மறுபடியும் பணத்தட்டுப்பாடு. அம்மணி அம்மாள் மைசூர் மகாராஜாவிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று சென்றார். அங்கே வாயில் காவலர் அம்மாவை வெளியேவே உட்கார வைத்து சில மணி நேரங்கள் காக்க வைத்தார். சித்தராக இருந்த காரணத்தினால் ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று இடங்களில் தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் அந்த அம்மா உள்ளே மகாராஜாவிடம் சென்று சிவனுக்கு உதவி தேவை என்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எதேச்சையாக கவனித்த வாயிற்காவலர், நான் உங்களை உள்ளே விடவில்லையே, எப்படி வந்தீர்கள் என்று கேட்க மன்னர் வெளியே சென்று பார்த்தபோது அந்த அம்மா வெளியேயும் உட்கார்ந்திருந்தார்கள். உடனே இறைவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அனைத்து பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்பினார் மைசூர் மகாராஜா. பதினோரு நிலைகளைக் கொண்ட கோபுரத்தில் பதிமூன்று கலசம் வைத்து கிழக்கு கோபுரத்துக்கு இணையாக வடக்கு கோபுரம் இன்று உயர்ந்து நிற்கிறது. வடக்கு கோபுரத்தில் இருக்கும் அம்மணி அம்மாள் மடத்தில் இன்றளவும் பெண்கள் கர்ப்பப்பை பிரச்சனைக்கு திருநீறு வாங்கி அணிந்தாலும் உள்ளே பருகினாலும் பலன் கிடைக்கும். தன் கோபுரத்தை கட்ட சிவனை ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்திருக்கும் அதிசயம்.